நேற்று வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆகாச கங்கா, அதாவது திருப்பதியிலேருந்து கொண்டு வந்த ஆகாச கங்கா வந்து தீர்த்தம் நம்ம ஃபில்டர் பண்ணி பேக் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப விநாசம். ஸோ திருமலையிலேருந்து நம்ம எடுத்த பாப விநாசம். ஸோ உங்களுக்கு பக்கத்தில் காட்டிடுறேன், இது பார்த்துக்கோங்க. ஸோ பாப விநாசம். ஸோ இப்போ இந்த தீர்த்தத்தை அடுத்து நம்ம ஃபில்டர் பண்ண ஊற்றி வச்சிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி எப்பயும் போல் வாட்டர் டெஸ்டிங் மீட்டர் வச்சு குவாலிட்டி செக் பண்ணிடலாம். ஸோ வாட்டர் பார்த்துக்கோங்க, எப்பயும் போல் தெரியுதா? அடியில் மட்டும்தான் அந்த மண் இருக்கும், அதுக்காக தான் நம்ம ஃபில்டரே போடுறது. ஸோ எப்பயும் போல் நம்ம வாட்டர் டெஸ்டிங் மீட்டர் வச்சு டெஸ்ட் பண்ணிடலாம். ஸோ ஆன் பண்ணிட்டேன். ஸோ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ ஹோல்ட் பண்ணியாச்சு, பார்த்துக்கோங்க. அதாவது உள்ளே வந்து கம்பி இருக்குங்க, பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு நாப் மாதிரி கொடுத்துருப்பாங்க ஒரு. ஸோ உள்ளே பார்த்து பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு தெரியுதா? தேர்ட்டீன் பிபிஎம் இருக்குங்க. ஸோ நம்ம எடுத்த தீர்த்தத்தில் இதுவும் ரொம்ப கம்மியான பியூரிட்டி, அதாவது ரொம்ப என்ன சொல்கிறது, எந்த வித பாக்டீரியாஸு அழுக்கு இல்லாமல் ரொம்ப க்ளீனாக இருக்க வாட்டரில் இந்த ஒரு ஒன்று தேர்ட்டீன் பிபிஎம் இருக்குது. ஸோ நம்ம எடுத்த தீர்த்தத்தில் ஸோ மந்தாகினி இமயமலை தீர்த்தம் இந்த தீர்த்தம் தான் தேர்ட்டின் இருக்குது, தேர்ட்டின் ஃபோர்டீன் அந்த மாதிரி ரேஞ்ச் இருக்குது. மித்தது எல்லாமே செவன்டீன் எயிட்டீன் நைன்டீன் அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ எப்பயும் போல் நம்ம ஆகாச கங்கா எடுத்தோம், அதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணியாச்சு, பார்த்துக்கோங்க. உள்ள ஒன்றுமே இல்லை, தெரியும் உங்களுக்கு. ஸோ நம்ம இப்போ ஃபில்டருக்கு ஊற்றிடலாம். பாருங்கள், பாப்பா விநாசம் தான் ஊற்றுறேன். இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். நண்பர்களே, நம்ம நேற்று வந்துட்டு பாப விநாசம் ஊற்றி வச்சோம். ஸோ தீர்த்தம் ஆல்மோஸ்ட் ரொம்ப கீழே ஃபில்டர் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்துட்டு green colour cap, so inner cap and hundred M L bottle, then அதுக்கப்புறம் ஃபிஃப்டி எம்எல் பாட்டில் எடுத்து வச்சாச்சு. ஸோ இப்போ வாங்க நம்ம பாப விநாசம் தீர்த்தத்தை பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.